சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருக்கு. இந்த டைம்ல ஃபேமிலியோட போயிட்டு ஒன் டே ட்ரிப் போறதுக்கு ஒரு தரமான ஸ்பாட்னா அது தீம் பார்க் தான். ஏன் அப்படின்னா தீம் பார்க் உள்ள போனா ஏகப்பட்ட ட்ரை கேம்ஸ், ஏகப்பட்ட வாட்டர் கேம்ஸ் நிறைய கேம்கள் வந்து உள்ள இடம் பிடிச்சிருக்கு. அப்படி அந்த விளையாட்டுகளை விளையாட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், டேவும் போறது தெரியாது, டைமும் போறதும் தெரியாது, இந்த வெயிலும் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரே பிளேஸ்னா அது தீம் பார்க் தான். ஸோ இந்த மாதிரி சம்மர் டைம்ல வந்து நம்ம எல்லாருமே விரும்புற ஒரே விஷயம் தீம் பார்க். ஸோ அப்படி நம்ம இந்த வீடியோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் டென் தீம் பார்க்குகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். vgp universal kingdom Chennai மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த தீம் பார்க் சென்னையிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுமார் நாற்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தீம் பார்க்ல குழந்தைகளையும் பெரியவர்களையும் கவரும் வகையில் பல சாகசங்கள் இடம் பிடிச்சிருக்கு. சம்மர் டைம்ல ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ண இது ஒரு அற்புதமான இடமாக அமைஞ்சிருக்கு. இந்த தீம் பார்க்ல வாட்டர் கேம்ஸ், ட்ரை கேம்ஸ் சொல்லிட்டு எண்பது வகையான விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. இந்த தீம் பார்க்ல டிக்கெட் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க, சில்ட்ரன்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இந்த தீம் பார்க்குக்கு உள்ள போக டைமிங் பார்த்தோம்னா நைன் தேர்ட்டிக்கு உள்ள போனோம்னா நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. Queensland amusement park Chennai to Bangalore தேசிய நெடுஞ்சாலையில் பூந்தமல்லி அருகே அமைந்துள்ள இந்த தீம் பார்க் சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுமார் எழுபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தீம் பார்க்ல பெரியவர்களை கவரும் வகையில் முப்பத்தி மூணு விளையாட்டுகளும் சிறியவர்களை கவரும் வகையில் பதினெட்டு விளையாட்டுகளும் மொத்தம் ஐம்பத்தோரு விளையாட்டுகள் இந்த தீம் பார்க்ல இடம் பிடிச்சிருக்கு. இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க, கிட்ஸுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. இந்த தீம் பார்க் டைமிங் பார்த்தோம்னா காலை பத்து மணிக்கு உள்ள போனா மாலை ஆறு மணி வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. black thunder கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் கோயம்புத்தூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நீலகிரி மலை அடிவாரத்தில் இந்த black thunder அமைஞ்சிருக்கு. சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தீம் பார்க்ல நூத்தி இரண்டு விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. சுற்றுலா பயணிகளை அதிக கவரும் வகையில் முப்பத்தைந்து வாட்டர் கேம்ஸ் இந்த பிளாக் தண்டர்ல இடம் பிடிச்சிருக்கு. இந்த பிளாக் தண்டர்ல டிக்கெட் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வாங்குறாங்க, கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபது ரூபாய் வாங்குறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபது ரூபாய் வாங்குறாங்க. இந்த பிளாக் தண்டருக்கு டைமிங் பார்த்தோம்னா காலை பத்து மணிலிருந்து மாலை அஞ்சு முப்பது மணி வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த பிளாக் தண்டருக்கு ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கும் இருக்கு. மறக்காம புக் பண்ணியும் நீங்க என்ஜாய் பண்ணுங்க. mgm dizzee world சென்னையில் அமைந்துள்ள mgm dizzee world இந்தியாவின் மிகப்பெரிய பழமையான தீம் பார்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த தீம் பார்க் சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. பார்வையாளர்களை கதிகலங்க வைக்கும் ரோலர் தண்டர், ரெயின்போ கோஸ்டர் போன்ற த்ரில்லிங்கான ரைடுகள் இந்த தீம் பார்க்ல இடம் பிடிச்சிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இந்த தீம் பார்க்ல இருக்கு. இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் வாங்குறாங்க, சில்ட்ரன்ஸ்க்கு எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த தீம் பார்க் சென்னையிலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. kovai kondattam கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த kovai kondattam முற்றிலுமாக வாட்டர் கேம்ஸை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. ஃபேமிலி அண்ட் சில்ட்ரன்ஸோட போயிட்டு என்ஜாய் பண்ண இது ஒரு பெஸ்டான பிளேஸ்னு கூட சொல்லலாம். இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட விளையாட்டுகளை கொண்டுள்ள இந்த கோவை கொண்டாட்டத்துல போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
maharaja theme park கோயமுத்தூரில் அமைந்துள்ள இந்த தீம் பார்க் கோயமுத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படும் இந்த தீம் பார்க்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க தரமான தீம் பார்க். இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா அறுநூறு ரூபாய் வாங்குறாங்க. இந்த தீம் பார்க் டைமிங் பார்த்தோம்னா காலையில பத்து முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் நாம என்ஜாய் பண்ணிக்கலாம். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. paravasa ulagam சேலத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த paravasa ulagam சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுது. சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகளை கொண்டுள்ள இந்த பரவச உலகத்துல நாற்பது வாட்டர் கேம்ஸ், நாற்பது ட்ரை கேம்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ண இது ஒரு தரமான தீம் பார்க் கூட சொல்லலாம். இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தோம்னா அறுநூறு ரூபாய் வாங்குறாங்க. இந்த தீம் பார்க் டைமிங் பார்த்தோம்னா காலையில பத்து மணிக்கு உள்ள போனோம்னா மாலை ஆறு மணி வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த தீம் பார்க்ல என்ஜாய் பண்ணுங்க. Athisayam theme park Madurai to Dindigul தேசிய நெடுஞ்சாலையில் மதுரை அருகே இந்த athisayam theme park அமைஞ்சிருக்கு. சுமார் எழுபது ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுது. இந்த தீம் பார்க்ல அறுபதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட வாட்டர் கேம்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ண செம பிளேஸ். இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா பெரியவங்களுக்கு எட்நூறு ரூபாய் வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த தீம் பார்க்ல என்ஜாய் பண்ணுங்க. thunder world ஊட்டியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த thunder world ல பல்வேறு வகையான விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த தீம் பார்க்ல ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு இது ஒரு தரமான இடம். இந்த thunder world க்கு போக என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு விளையாட்டுக்குமே தனித்தனியா டிக்கெட் வாங்கிட்டு என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா காம்போ பேக்கு கூட வாங்கிக்கலாம். சூப்பர் காம்போ அடல்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூறு ரூபாவும் கிட்ஸுக்கு நானூத்தி தொண்ணூறு ரூபாவும் வாங்குறாங்க. இந்த பேக்ல ஸ்பெஷல் காம்போ பேக்ல பாத்தீங்கன்னா அடல்ட்டுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் வாங்குறாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இது தரமான தீம் பார்க்கா இருக்கு. Chill out theme park Erode மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த chill out theme park Erode bus ஸ்டாண்டில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகளை கொண்டுள்ள இந்த தீம் பார்க்ல குழந்தைகளை கவரும் வகையில் பல விளையாட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த தீம் பார்க்ல நாற்பது வாட்டர் கேம்ஸ், பத்து ட்ரை கேம்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. இந்த தீம் பார்க்ல என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. ஒரு கேம் கூட விடாம விளையாடி என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் டென் அம்யூஸ்மெண்ட் தீம் பார்க்கை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த தீம் பார்க் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Bye, see you guys.